அனைவருக்கும் மாலை வணக்கம் வள்ளிமலை வேலன் திரைப்பட ஆடியோ ரிலீஸ் மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் நாகரத்தினம் தயாரிப்பு நடிப்பில் நம்ம இயக்குனர் எஸ் மோகன் அவர்களுடைய இயக்கத்தில் பாட்டு பார்த்தேன் பாட்டு ரொம்ப நல்லா தான் இருக்கு இந்த அப்பா பாட்டு ரொம்ப டச்சிங்காக இருந்தது அப்பா பாட்டு எழுதுனது யாரு யார் பாருந்தே நம்ம எஸ் என் சுரேந்தர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார் சரி அப்பா சுரேந்தர் எப்போ பார்த்தது என் படத்துல அஞ்சு விரல் கெஞ்சதடி பாட்டு பாடினார் ஒரு தடவை நான் என்னுடைய முதல் படத்துல நான் இவருக்கு பாட வாய்ப்பு கொடுத்தேன் அப்ப தெரியாது இவரு தான் விஜய்க்கு மாமான்னு எல்லாம் தெரியாது ஆமா அதுக்கு நன்றியை தெரிவிக்க விதமா என்னுடைய ரிசப்ஷன்ல இவர் வந்து பாட்டு கச்சேரி பண்ணி கொடுத்தாரு காசு வாங்க அதான் உண்மை அப்படி நண்பர்கள் நாங்கள் ஸோ பார்த்தீங்களா சினிமா இவ்வளோ அழகான லிங்க்குகள் இருக்குது பாருங்கள் இது அழகான உறவுகள் இருக்குது அதனால் போகிறப்போக்குள்ள எல்லாம் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போகிறதில்ல பண்ணுறதுக்கு வழியே சொல்லணும் அந்த இப்போ இதை இதுக்கு முன்னாடி பேசிட்டு போனார் என் அன்பு சகோதரர் குடும்ப பட படங்களை தயாரித்து இயக்குவதில் பெயர் போன திரு விசேகர் அவர்கள் சொன்னார் அவர் படம் பண்றது பண்றப்ப இருந்த சூழ்நிலை இப்ப படம் பண்றப்ப இருக்கிற சூழ்நிலை அப்ப படம் வெளியாகிறது இருந்த சூழ்நிலை இப்போ இருக்கிற சூழ்நிலை இது காலங்காலமா மாறிட்டே இருக்கும் ஆனா இப்ப ரொம்ப மோசமா மாறி இருக்கு மேட்ரு எல்லாரும் இதெல்லாம் நீங்க கரெக்ட் பண்ணணும் கரெக்ட் பண்ணணும்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு அதே மாதிரி பத்திரிகையாளர் சங்க தலைவர் திரு சுபாஷ் அவர்கள் அவர் வந்து இப்படியெல்லாம் இருக்குது இப்படியெல்லாம் இருக்குது பாப்கார்னுக்கு தான் மெயின் என்ட்ரன்ஸே பாப்கார்னு கடையில் வழியாக தான் கூப்பிட்டு போகிறானிங்க அப்புறம் வரும்போது திரும்பி ஹோட்டல் வழியாக கூப்பிட்டு வரானிங்க எல்லாம் காட்டுவாங்கப்பா நம்ம அதுக்கெல்லாம் மயங்க கூடாது அப்புறம் இந்த சினிமாவை வந்து சினிமா சம்பந்தப்பட்ட ஆள்கள் எதுவுமே அனுபவிக்கிறது இல்லை சினிமாவுக்கு வாங்க இதெல்லாம் யார் பண்ண வேலை இதெல்லாம் கவர்மெண்ட் பண்ண வேலைங்க கவர்மெண்ட் தான் வந்து இதுக்கு துணை நின்று இது எப்படி கரெக்ட் பண்ணணும்னு செய்யணும் எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சினிமாக்காரனுடைய வியாபாரத்தை சினிமாக்காரன் பார்க்கணும் அரசியல்வாதி வந்து சினிமா வியாபாரம் பார்த்தா சரியாது அது இப்படி தான் இருக்கும் ஏன் ஓப்பனாக சொல்ல மாட்டேன்றீங்க சினிமாக்காரன் அந்த காலத்தில் நம்ம திரைப்படங்கள் ஒரு இயக்குனர் உதவி இயக்குநர்கள் உட்காந்து கதை பண்ணுவோம் தயாரிப்பாளர் கதை ரெடிங்களா அவுட்லைன்னு ஹீரோ கிட்ட சொல்லிட்டீங்களா ஹீரோ அவ்வளவு சீக்கிரம் கதையெல்லாம் ஓகே பண்ண மாட்டாங்க அப்புறம் ப்ரொடியூசர் கேட்பார் இதெல்லாம் எல்லாருமே கேட்பாங்க அப்புறம் எங்கள் ப்ரொடியூஸ் சில ப்ரொடியூசர்கள் எதுக்கும் ஒரு வார்த்தை நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட ஒரு தடவை ஒரு நாள் சொல்கிறீங்களா பார் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு கூட அந்த கதை ஞானம் இருக்கும் ஆக மொத்த எல்லாரும் ஒரு குடும்பமாக இருந்து உருவாக்கின கதைகள் மட்டும்தான் இன்றை இன்றளவுக்கும் பேசப்படுகிறது இன்னைக்கு உதயகுமாருக்கு ஒரு ஒரு பேருக்கு அல்லது உதயகுமார் இந்த மாதிரி வெற்றி படங்களை கொடுத்தவர் விசேகர் வெற்றி படங்களை கொடுத்தவர் பேரரசு அவர்கள் வெற்றி படங்களை கொடுத்தவர் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த படத்தை எடுத்தவங்க மட்டும் லாபம் இல்லை நடிகருக்கு லாபம் டைரக்டருக்கு லாபம் தயாரிப்பாளருக்கு லாபம் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபம் தேட்டரில் போட்டவனுக்கு லாபம் பார்த்தவனுக்கு மனதளவுக்கு சந்தோஷப்பட்டது ஒரு மிகப்பெரிய லாபம் இத்தனை பேர் லாபம் சம்பாதிச்சதுனால தான் அந்த படத்தை எடுத்த இயக்குனரோ அந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளரோ அந்த படத்தில் பணியாற்றிய கலைஞர்களுக்கோ தொழில்நுட்ப கலைஞர்களுக்கோ இன்றளவுக்கும் பேர் இருக்கிறது இப்போ இது எப்படி ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆச்சு அதுக்கு பத்திரிகையாளர்கள் தான் மெயின் ஒரு படத்தை நான்லாம் வந்து சின்ன கவுண்டர் படத்தை எல்லா பத்திரிகையாளர்கிட்டையும் இன்டர்வல் வருங்கள கதையை சொல்லிட்டேன் எங்க கூப்பிட்டு பொள்ளாச்சியில் ஒரு ரூம் போட்டு எல்லாத்துக்கும் ஒரு இரு நாற்பது பேர் இருப்பாங்களா எப்படி நம்ம இருபத்து பாருங்க கணக்கா சொல்றாங்க அத்தனை பேத்துக்கு கதை தெரியும் இன்னைக்கு எந்த டைரக்டராவது ஓபனா கதையை எவனாச்சுக்கிட்டு சொல்ல முடியுமா சொல்லுங்க அது யாருக்கிட்ட சொல்லியிருக்கேன் என்னுடைய பத்திரிகை நண்பர்களை பற்றி எவ்வளவு கண்ணியமானவர்களாக இருந்தோம் ப்ப இன்னைக்கு இல்லையா இன்னைக்கு ஒவ்வொரு சிலர் கண்ணியமாக இல்லை அதனால மற்றவங்க கண்ணியமாக இருக்கிறதா தெரியாத கன்ஃபியூஷன் இருக்காங்க சினிமா எங்க சரி செய்யப்பட வேண்டுமோ ஒரு சினிமாவுக்கு வந்து அந்த காலத்துக்கு சொல்லுவாங்க பராசக்தியே எடுத்துங்க ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஷூட் பண்ணிட்டு இந்த படம் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஏ வி மையப் செட்டியார் சொல்லிட்டார் சிவாஜி வேண்டாம் இந்த மாதிரி இந்த படத்தை அப்படியே போடுங்க அப்புறம் இன்னொரு இணை தயாரிப்பாளர் என்ன பெருமாள் முதலியார் அவரு வந்து படத்தை பார்த்துட்டு தான் இருக்கணும் இந்த படத்தை திருப்பி எடுக்கணும் அப்படி ஒரு கருத்து மோதல்கள் வந்து அதன் விளைவாக ஒரு நல்ல விஷயங்களை ஒரு நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து ஒரு படத்தை உருவாக்கின காலங்கள் வேற இன்னைக்கு தயாரிப்பாளருக்கு என்ன அவங்க படம் எடுக்கிறாங்கன்னு அவர்களுக்கே தெரியல பெரிய படங்கள் இருக்கிற தயாரிப்பாளர்கள் அப்படி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க படம் பண்ண முடியாது புரியுதா இப்ப யாருக்கு தெரியும் ஆண்டவனுக்கு தான் தெரியும் சரி அப்படி இல்லை சின்ன த படங்கள் அவன் வந்து அந்த தொப்புள் கொடியிலருந்து அப்படியே போட்டு வளர்த்து எடுத்து அதை எப்படியாவது ஒரு கதை பண்ணணும் இப்படி ஒரு கதை பண்ணணுன்னு அவன் தவம் இருந்து கொண்டாந்து அது ஒரு நல்ல படத்தை ஒரு நல்ல தயாரிப்பாளர் கிடைச்சி பல கஷ்டங்களுக்கு நடுவில் ஒரு படத்தை தயாரித்து முடிச்சோன்னு கிடைக்கிறது கிடைக்கிறதில்ல தேட்ரு இந்த மாதிரி தேட்ரு தேட்ரு கிடைக்காத காரணம் என்ன இந்த டிக்கெட் வைக்கிறதுக்கு காரணம் என்ன ஏன் அதை சரிப்படுது இதையெல்லாம் சரிப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு ஆள் சினிமா இண்டஸ்ட்ரியில் அரசாங்கத்தையும் விட தயாரிப்பாளர் தான் இன்னைக்கு அந்த ச தயாரிப்பாளர் சங்கம் எப்படி இருக்கு பாருங்க பாவமாக இருக்கு தயாரிப்பாளர்கள் சங்கம்ன்றது எப்படி இருக்கணும்னா எல்லா சங்கத்துக்கும் தலைமை தாங்கிற ஒரு ஒரு அற்புதமான ஒரு அவங்க வந்து முடிவு பண்ணுங்க தயாரிப்பாளர் தாங்க எல்லாத்துக்கும் தலைவர் ஒரு சினிமாவுக்கு ஒரு மிகச்சிறந்த தயாரிப்பாளர்களாக தான் சொன்னேன் அந்த காலத்தில் வந்து நான் எடிட்டிங் இருந்தேன் சுஜாதாஸ் எடிட்டிங்னு சொல்லுவாங்க திரு பாலாஜி அவர்கள் இயக்குனர் தயாரிப்பாளர் பாலாஜி அவர்களுடைய ஆஃபீஸு இங்கே எக்மோரில் அப்போ அசிஸ்டண்ட் நம்ம எடிட்டிங் நம்ம படத்தோட எடிட்டிங்கு சுபாஷ் அவர்கள் அசிஸ்டண்ட் அப்போது அவர் அவர் அவருடைய ரூமை கிராஸ் பண்ணி தான் நான் எடிட்டிங் போவேன் சார் நான் எந்த டைமுக்கு வர்றேன் எந்த டைமுக்கு போகிறேன்னு என் அசிஸ்டன்ஸுகளுக்கு தெரியுதோ இல்லையோ என் தயாரிப்பாளருக்கு தெரியுதோ இல்லையோ நான் கரெக்டாக காலையில் ஏழரை மணி எட்டு மணிக்கு அங்கே இருக்கிறேன்னா ஏய் உதயகுமார் எட்டு மணிக்கு வந்துடுவார் அவர்கிட்ட இந்த சாவியை கொடுத்துருன்னு சொல்லி கொடுத்துட்டு போவார் பாலாஜி சார் நான் எதுக்கு சொல்ல வரேன்னு கேளுங்க ஒரு நாள் சார் என்ன சார் இப்படி நான் எட்டு மணிக்கு சரியாக வருவேன்னு உங்களுக்கு எப்படி சார் தெரியும் நீ உழைப்பாளி நீ உன் படத்துக்காக எப்படி உழைக்கிறேன்றது எனக்கு தெரியும் நான் உங்க புரொடியூசர்கே ஃபோன் பண்ணி சொன்னேன் அவர் எட்டு மணிக்கு இங்கே தான் இருப்பார் நீங்க வாங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லுவார் அப்போ அவர்கிட்ட நெருக்கமாக உட்காந்து பேசும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவர் ஆஃபீஸில் உட்காந்துருப்பார் அவருடைய படப்பிடிப்பு எங்கேயோ நடந்துட்டு இருக்கும் சிவாஜி ஜெயலலிதம்மா இவங்கெல்லாம் நடிச்சிட்ருப்பாங்க ஒரு இயக்குனர் வந்து இயக்கிட்டு இருப்பார் அந்த படம் காலையில் பதினோரு மணிக்கு என்ன காட்சி எடுக்கிறாங்கன்னு அவர் இந்த இருந்து சொல்லுவார் எந்த ஷார்ட் இருப்பாங்க பதினோரு மணிக்கு அந்த சீன் ஆரம்பிச்சிருவாங்க ரெண்டு மணிக்கு இந்த சீனு கரெக்டாக அஞ்சு மணிக்கு என்னப்பா ஷூட்டிங் முடிஞ்சிருச்சானே இங்கேருந்து ஃபோன் பண்ணுவாரா இருந்தாலும் சரி கொடைக்கானல இருந்தாலும் சரி எப்படி நான் கரெக்டாக சொல்கிறீங்க இல்லை இல்லை எனக்கு டைரக்டரை பற்றி தெரியும் அவர் கரெக்டாக அந்த டைமில் எடுத்து அந்த டைமில் எத்தனை ஷார்ட் எடுக்கிறாருன்றது முதல்ல எழுதி கொடுத்துட்டு போகிற டைரக்டர்களும் அதை தெரிந்து கொண்டிருக்கிற இந்த இண்டஸ்ட்ரி இன்றைக்கி எத்தனை தயாரிப்பாளர்களுக்கு சினிமானா என்னன்னே தெரியாத தயாரிப்பாளர் நிறைய பேர் இருக்காங்க இங்கே வந்து மாட்டிக்கிட்டு தெரிஞ்சுக்கணும் இவங்களால தான் எதுக்கு நம்ம கியூபுக்கு இவ்வளோ காசு கட்டுறோம் கியூபுனா என்னென்னே தெரியாத தயாரிப்பாளர்கள் தான் இங்கே இருக்காங்க ஸோ நீங்கள் பேசுகிறீங்க தம்பி இது இந்த மேடையில் பேசுகிற நீ நேராக தயாரிப்பாளர் சங்கத்துக்கு போயிட்டு அவங்கள எல்லாத்தையும் ஒரு மீட்டிங் போட்டு பாரு ஈசி மெம்பர் இருக்கறப்ப இசி மீட்டிங் நடக்க போகுது இன்னும் கொஞ்சம் ஒரு பேப்பரில் கூட எழுதி கொடுத்துரு என்னென்ன பேசணும்னு ஸோ சினிமா காப்பாற்றப்பட வேண்டும் நான் என்ன சொல்ல வரேன்னா நானும் ஈசி மெம்பராக இருந்தேன் ஒரு பத்து பதினஞ்சு ஒரு அஞ்சு தடவை நாலு தடவையோ இருந்தேன் அஞ்சாவது தடவை இருந்தால் தான் திருப்பியும் என்ன நிற்க முடியும் இல்லைன்னா நிற்க முடியாதுன்னு சொல்லி என்ன விரட்டி அடிச்சாரு நான் ஒருத்தன் தான் கொஞ்சம் குரல் கொடுத்துட்டு இருந்தேன் அதையும் கேட்டுட்டேன் கேட்டது ஒரு புக்மை ஷோவை ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு சர்வரை வச்சு நம்ம பண்ண முடியாதா நம்ம கிட்ட காசு இருந்தா இயக்குனர் சங்கம் பண்ணிடுவோம் பண்ண முடியும் ஆனா அதுக்குள்ள ஒரு சின்ன வியாபாரம் அந்த புக்மை ஷோவில் விற்கிற டிக்கெட்டில் வர்ற வருமானம் ஒரு டிக்கெட்டுக்கு முப்பது என்ன வாங்குறாங்கன்னு சொல்கிறீங்களே அந்த முப்பது ரூபாயில் யார் யாருக்கு கமிஷன் போகுதுன்னு ஒரு கணக்கு இருக்குது அதெல்லாம் ஓப்பனாக சொல்லக்கூடாது அசிங்கம் நம்ம மூஞ்சியில் நம்மளை சேர் வாங்கி புதுசுற மாதிரி ஆகிடும் ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் தீர்க்கப்படாத விஷயங்களை தீர்ப்பதை தீர்த்து வைப்பதை விட்டு விட்டு தேவையில்லாத விஷயங்களை கிளறி கொண்டு நமது தயாரிப்பாளர் சங்கம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சரியில்லாம நீங்கள் செயல்பாடு சரியாக இருந்திருந்தால் எல்லாம் ஜாலியாக இருப்போம் டைரக்டருக்கு வேலையை நான் ஒரு படம் பண்ணேன் கிழக்கு வாசன் ஒரு படம் சத்யஜோதி தியாகராஜன் அவர்கள் தயாரிப்பாளர் நம்ப மாட்டீங்க சார் நான் காலையில் ஏழு மணிக்கு என் கதவை தட்டு நான் குளிச்சிட்டு வருவேன் குட் மார்னிங் உதயம்பார் பாப்பா பார்த்தா ஒரு ஷார்ட்ஸும் பனியனும் போட்டு எங்கே சார் கிளம்புனா நான் இப்போ தான் லொக்கேஷன்லேருந்து வர்றோம் பார் ஆறு மணிக்கா என்ன இல்லைண்ணா நீங்கள் எந்த எந்த லொக்கேஷனில் ஷூட் பண்ணுறீங்களோ அது வரையில் நாங்கள் ஜாகிங் போனோம் நான் என் பிரதர் அப்படின்னு இன்வால்மெண்ட் அவர் அப்படித்தான் சார் இன்றைக்கி மூணு சீனா சார் சொல்ல முடியாது சார் நாலு சீன் எடுத்தாலும் எடுப்பேன் சார் மூணு சீனே நல்லா எடுங்க சார் அப்படின்ட்டு போயிடுவார் நான் வந்து இந்த மூணு சீன் எடுப்பேன் மூன்று சீன் எடுப்பேன் நாலு சீன் எனக்கு எனக்கு அவருக்கு என்ன காட்சிகள் எடுக்கிறோம் அப்படின்றத முதல்லையே படப்பிடிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடியே முழு கதையும் அவர்கிட்ட சொல்லிடுவேன் முழு காட்சியும் சொல்லுவேன் இந்த காட்சி இப்படி தான் இது கொஞ்சம் இந்த ஆனாலும் ஆகும் இது கொஞ்சம் கம்மியானாலும் ஆகும் ஜாஸ்தியானாலும் ஆகும் எந்த விதமான இடர்பாடும் இல்லை எவ்வளவு நாள் படப்பிடிப்புன்னு போடுறோமோ அவ்வளவு நாளுக்குள்ளே படப்பிடிப்பை முடிச்சுட்டு கையில் கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருப்பேன் அந்த மாதிரி தயாரிப்பு இணக்கமான தயாரிப்பாளர்களும் புரிந்து கொண்டு ஒரு படத்திற்கு எவ்வளவு நாட்கள் கால்சி தேவை என்ன எந்த நடிகரை வைத்து எடுத்தால் எவ்வளவு நாட்களுக்குள்ளே இருக்க முடியும் எவ்வளவு இரவு காட்சிகள் எவ்வளவு பகல் காட்சிகள் கரெக்டாக கணக்கு போட்டு பண்ணுற டைரக்டர்களும் இருக்கிற வரையும் சினிமா நல்லா இருந்ததுன்னு சொல்ல வர இப்போது நாளைக்கு பிரேக்குன்னா இந்த டைரக்டருக்கும் தெரியாது நாளைக்கு பிரேக் ஆமாத ஏன்னா அதை யார் வேறு யாரோ டிசைட் பண்ணுறோம் நாளைக்கு படப்பிடிப்பு இல்லை என்பது சில சமயத்தில் தயாரிப்பாளருக்கும் தெரிவதில்லை இயக்குநருக்கும் தெரிவதில்லை வேறு யாரும் முடிவு பண்ணுறாங்க சினிமா யார் கையெழுக்கு இருக்கணுமோ அதாவது கேப்டன் ஆஃப் த ஷிப்புன்னு டைரக்டர் சொல்லுவாங்க இப்போ அவர் ஷிப்பில் அதாவது அது டயர் ஆஃப் த ஷிப்பு கூட இல்லை பார்த்து பெஞ்ச் ஆஃப் த ஷிப்பு கூட இல்லை கேப்டனாக இருக்கிறது இங்கே இல்லையா ஆக மேடைன்னு கிடச்சா ஆளுக்கு ஆள் அட்வைஸ் பண்ணிவிட்டு போயிடுறது மட்டும் பிரச்சனை இல்லை இப்போ இப்போ அதுதான் நடக்குது உண்மையாக உட்காந்து இந்த சினிமா நல்லா இருக்கணும்னா ஒரு தனியால் பண்ணக்கூடிய வே வேலையில் அனைத்து துறையைச் சேர்ந்தவரும் ஒற்றுமையாக இருந்து சுபாஷ் நல்லா சொன்னாங்க எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் முதல்ல ஒற்றுமையாக இருக்கிறது எப்படின்னே நமக்கு தெரிய பாட்டுக்குது அப்புறம் தானே நம்ம வந்து இந்த நம்ம சார்ந்திருக்கக்கூடிய நம்ம தொழிலை காப்பாற்ற முடியும் என்பதை கூறிக்கொண்டு நிறைய வழிகள் இருக்குது அதனால தான் நம்ம இந்த தொல்லை தாங்க முடியாமல் தான் நான் படம் எடுக்கலையே தவிர ஏன்னா நாம் நம்மளை நம்பி பத்து கோடி போடுறதுக்கு கூட ஆளுங்க இருக்காங்க சரி போட்டுறான் இதை கொண்டு போய் எங்கே யாருக்கிட்ட கூவி விற்கிறது அந்த காலத்துலலாம் நம்ம பொண்ணுமணி படம் படம் எடுக்கும்போது நான் வந்து பூஜை போட்ட அன்னிக்கி அட்வான்ஸ் கொண்டாந்து கொடுத்துட்டாங்க நான் பொள்ளாச்சியில் ஷூட்டிங் எடுத்தினா டெய்லி ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டர் பணம் அனுப்பிட்டே இருப்பாங்க படம் எடுத்துகிட்டே இருப்போம் இப்போ யாருக்கிட்ட போய் கேட்பீங்க அப்புறம் ரிலீஸு எங்கே ரிலீஸ் ஆகுதுன்னே தெரியல இப்போ நல்ல வேலை இந்த கடந்த ஒரு பத்து பதினைஞ்சி நாளில் ஒரு இருபத்தஞ்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு ஏன்னா பெரிய படங்கள் எதுவும் வரல பெரிய முதலைகள் வந்ததுன்னா இது எல்லாம் திருப்பி எல்லாம் போட்டிக்குள்ளே போய் ஒழிஞ்சுக்கு இதை ரிலீஸ் பண்ணால் ஒரே வாரத்தில் பத்து படம் ரிலீஸ் பண்ணி உங்களை நீங்களே அழிச்சுக்கிறது எப்படி எல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணுறாங்க பாருங்க இனிமேல் சின்ன படங்களே ஓடாது அப்படின்றது புரிய அந்த மாதிரியான ஒரு இதை கிரியேட் பண்ணுறதுக்காகவே ஒரு இருபத்தஞ்சு படம் இந்த இந்த மாதம் ரிலீஸ் கரெக்டா நீங்கள் எத்தனை படங்கள் பார்த்துருக்கீங்க இனி இந்த வாரம் வந்து ஒரு பத்து படங்கள் ரிலீஸ் ஆக போகுது பத்து பன்னெண்டு படம் ஸோ எப்படி ஓடும் சொல்லுங்கள் இதையெல்லாம் வரைமுறைப்படுத்துவது யார் நானா டைரக்டருக்கு அந்த வேலையா இல்லை வேற யார் பண்ணணும் தயாரிப்பாளர்கள் தான் உட்காந்து பண்ணணும் தயாரிப்பாளர்களும் விநியோகஸ்தர்களும் அப்புறம் விநியோகஸ்தர்கள்ங்கிறதே இப்போ இல்லை எல்லாம் கமிஷன் ஏஜென்ட்டுக்கு தான் இருக்காங்க விநியோகஸ்தர்களே இல்லாமல் ஒரு சினிமா இன்றைக்கி செயல்படுறதுனால தான் நம்ம படத்துக்கு என்ன வருமானம் வருது நம்ம படம் எந்தெந்த தேட்டரில் ஓடுதுன்னு ஒரு தயாரிப்பாளர் காலையில் இருந்துச்சு பேப்பரை தேடணும் இல்லைன்னா ஃபோன் பண்ணி கேட்குறேங்க என் படம் எந்த படத்துலேயும் ஓடுது அங்கே ஓடுதுன்னு சொன்னாங்க அப்படி இப்படி ஒரு நிலைமை இருக்கிறது என்பதை இதை மாற்றுவது யாருன்னா தயாரிப்பாளர்கள் தான் தயாரிப்பாளர்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் நிச்சயமாக இந்த சினிமா உலகத்தை மீண்டும் மீட்டெடுக்க முடியும் என்பதை கூறிக்கொண்டு இந்த திரைப்படத்தில் பாட்டு நல்லா இருந்தது சும்மா சொல்லக்கூடாது மியூசிக் டைரக்டர் நல்லா பண்ணியிருந்தார் இங்கே அவர் பிரமாதமாக பண்ணியிருந்தீங்க இப்போ வர்ற சின்ன எல்லாம் மியூசிக் டைரக்டர் பிச்சு உதர்றாங்க நல்லா இப்போ நல்லா சாங்ஸ் போடுறாங்க பாடல்கள் கூட நல்லா இருந்தது இந்த இந்த அப்பா பாட்டு குறிப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்சது ஹீரோ ரொம்ப யதார்த்தமாக பண்ணியிருந்தார் ஹீரோயினும் அதே மாதிரி தான் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தீங்க அப்புறம் சண்டை காட்சி என்னது இடி மின்னலாக வேறு பேர் எதுவும் கிடைக்காம இடி மின்னலும் நல்லா இருக்கு சண்டை காட்சி நல்லா இருந்தது மற்றும் ஒளிப்பதிவு பிரமாதம் நல்லா இருந்தது யார் மணிகண்டன் மணி நல்லா பண்ணியிருந்தீங்க ஆல்ட்ரினோட இசையில் உங்கள் ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது அப்புறம் கதை திரைக்கதை எல்லாமே நம்ம மோகன் மோகன் செருப்பு போடலை அப்படின்றத பற்றி அவன் ஏன் இன்னைக்கு செருப்பு போட மாட்டான் என்னைக்கு போடுறதா இருக்க எப்போ ரிலீஸ் அப்போ கூட போடக்கூடாது என்னைக்கு நீ இயக்குனர் சங்கத்தில் கார்டு வாங்குறியோ சார் நீங்கள் தமிழ்நாடை விட்டு நீ வெளிநாட்டுக்கு படம் எடுக்க போகணும் ஷூட்டிங்குக்கு போகணுன்னா இயக்குனர் சங்கத்தோட கடிதம் இருந்தால் தான் விசா கொடுப்பான் நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்லை நீ ஒரு இயக்குனர்னு போய் வெளியே எங்கேயாச்சும் சொல்லணுன்னா நீ ஆந்திராவுக்கு போய் அங்கே எதாச்சும் பிரச்சனை வந்ததுன்னா அங்கே சரி உங்கள் டைரக்டர் யூனியன் கார்டை காட்டுங்கம்பான் புரியுதா உங்களுக்கு நான் சும்மா காமெடிக்காக இல்லை சொல்லல இயக்குனர் அப்படிங்கிற அங்கீகாரத்தை தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்திலிடம் பெற்ற பின்னால் தான் நீ இந்த காலனியை அணிய வேண்டும் என்று அதுக்கு முன்னாடி மகனே வாய்ப்பே இல்ல ராஜா என்று என்ன நீ தான் செல்வா செல்வா வந்து தன்னுடைய நண்பர்களுக்காக இந்த விழாவில் கலந்துருக்காரு அவர் எஸ் சார் எழில் சாரோட பெரிய கேமராமேன் அவர் அவருடைய உதவியாளர் அது என்னுடைய படங்களில் கார்த்திக் ராஜா சின்ன கவுண்டர் படத்தில் உதவியாளராக வேலை செஞ்சிருக்காரு சின்ன ராமசாமி நான் நடித்த படம் அது ஏன் ரிலீஸ் ஆகலன்னுலாம் கேட்காதீங்க ரிலீஸுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம் ஏன் சுபாஷ் ஆக அனைவரும் சேர்ந்து ஒரு அழகான வள்ளிமலை வேலன் படத்தை கொண்டு வந்திருக்காங்க அழகாக இருக்குது டைட்டிலு வி சேகர் சொன்ன மாதிரி இப்போது முருகன் சீசன் தான் சந்தனுக்கு அரவுகிற வேலனுக்கு அரவுகிற என்று கூறி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று குறிவிட்டு வருகிறேன் அரசியலில் இருக்கிறவங்க சினிமா வரக்கூடாதா ஒரு கோவை தம்பி என்ன ஃபர்ஸ்ட் படம் என்ன படம் சார் ஃபஸ்ட் படம் பயணங்கள் முடிவதில்லை யார் சுந்தர்ராஜ் என்ற ஒரு டைரக்டரை உருவாக்குனது யாருன்னா ஒரு அரசியல்வாதி சார் அன்னைக்கு கோவை தம்பி அவர் பேர் கோவிந்தசாமி அதிமுகவில் எம்ஜிஆர் அமைச்சராக மந்திரியா மந்திரியாக்குறதுக்காக இருந்தவர் ஒரு எம்எல்ஏ கோவை மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்தவர் அவர் ஒரு எம்எல்ஏ அவரை வந்து எம்எல்ஏவா இருக்கும்போது டேரக்டர் ஆர் சுந்தரராஜன் சார் போய் அப்ரோச் பண்ணி அண்ணா நீங்க ஒரு படம் எடுக்கணும்னு அப்படின்னு கதைய சொல்றாரு ஒரு அரசியல்வாதி சினிமாவில் வர்றாரு ஒரு பெரிய ஆர் சுந்தரராஜ் என்ற ஒரு டைரக்டர் உருவாக்குறாரு அந்த மாதிரி பல படங்கள் எடுத்தனர் மணிரத்தனத்தை கூட மணிரத்தன் சார் ஒரு படம் பண்ணார் இதய கோயில்னு அவர் தான் ப்ரொடியூசர் அரசியல் சினிமா சொல்ல உடனே சினிமாக்காரர் வந்துட்டு இது என்ன கதை இது யாரும் யாரையும் கெடுக்க முடியாது சார் அரசியல் சினிமாவை கெடுக்க முடியாது சினிமா அரசியல் கெடுக்க முடியாது அவர் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நான் வேகமாக பேசியிருக்கோம் அவர் போயிட்டார் ஆனால் செய்தி அவருக்கு போகும் இது யாரையும் குறி வச்செல்லாம் பேசக்கூடாது தப்பு அரசியல்வாதிகள் வந்து சினிமாக்குள்ளே ஏன் வர்றாங்க என்ன கேட்டு போட்டாங்களா உங்களுக்கு சார் நம்ம நல்ல படம் எடுத்து அந்த ப தேட்டரில் எத்தனை அழகாக கொண்டு போனோம்னா மக்கள் தானாக உள்ளே வருவாங்க இன்றைக்கி என்ன நிலவுன்னா நம்மளுக்கு டிக்கெட் எடுத்து கொடுக்கணும் தேட்டருக்காரன் எப்படி கொடுக்குறாங்க படம் எடுத்து எடுத்த உடனே வந்துட்டு தேட்டர் வாடகை ரெண்டு டேம்ஸ் போடுறாங்க ஒன்று தேட்டர் மேனேஜர்கள் கவர் வாங்கிட்டு படத்தை போடுறாங்க ஒரு கண்டிஷன் போடுறாங்க ஒரு நாளைக்கு நீங்கள் நாற்பது டிக்கெட் எடுக்கணும் அந்த ப்ரொடியூசர் ஒரு வாரத்துக்கு டிக்கெட் நீங்கள் எடுக்கணும் அதுக்கு மேலே ஆடியன்ஸ் வந்தால் அந்த பணம் வந்து ஷேர் வரும் உங்களுக்கு செவன்டி ஃபார்ட்டி தேட்டருக்கு ஆளுங்க செவன்டி போகும் நம்ம நம்ம பட ப்ரொடியூசருக்கு முப்பது பர்சன்ட் வரும் அதுக்கப்புறம் எல்லா டேக்ஸஸ் எல்லாம் போக வரும் ஆனால் அவங்க சொல்கிற ஒரே கண்டிஷன்ஸ் நீங்கள் டெய்லி டிக்கெட் எடுக்கணும் இன்னும் வந்து வாடகை ஒரு வாரத்துக்கு வாடகை கொடுத்துருங்க ஒரு ஷோ கொடுக்குறேன் அந்த வாடகை அதுக்கு அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள ஒரு கண்டிஷன் என்ன கண்டிஷன் போடுறாங்க சார் நீங்கள் டிக்கெட் எடுத்துட்டா மட்டும் பத்தாது உள்ள ஆடியன்ஸையும் நீங்களே கொண்டு வரணுன்றாங்க இது எல்லாம் தாண்டி ஒரு படம் ஜெயிக்குதுன்னா அந்த படம் ஒரு சிறந்த படமாக சிறந்த கதையுள்ள படமாக இருந்தால் மட்டுமே அந்த படம் ஜெயிக்கும் அந்த வகையில் உங்கள் அனைவருடைய ஆசீர்வாதத்தோட இந்த படம் நிச்சயமாக நல்ல அருமையான தேற்றங்களுக்கு கிடைச்சி இந்த படம் வந்து நல்ல ஒரு கருத்து உள்ள படமா மக்கள் ஏற்றுக்கிட்டு வியாபார ரீதியாக இந்த படம் வெற்றி கொடுத்து இந்த படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு எங்கள் மோகனுக்கு வந்து நான் தான் செப்பல் வாங்கி கொடுக்க போகிறேன் அதே மாதிரி நாங்கள் இந்த படத்தின் கதாநாயகன் தயாரிப்பாளர்கள் என்னுடைய வாழ்த்துக்கள் நம்ம வள்ளிமலையிலேருந்து அந்த ஊருக்கு ஊர்ல மக்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க சென்னை சினிமா உங்களை அன்போடு வரவேற்கிறது நன்றி நன்றி